Hi friends, welcome to Kolkata tamizhachi. உங்களுக்கே தெரியும், நான் வெஸ்ட் பெங்காலில் இருந்தப்போ வெஸ்ட் பெங்காலை பற்றி, அங்கே இருக்க கல்ச்சரை பற்றி அந்த மாதிரி தான் நான் வீடியோ பண்ணுவேன். அதே மாதிரி தான் இப்போ நம்ம சத்தீஸ்கர் வந்திருக்கோம். நான் என் கண்ணில் படுற ஒவ்வொரு விஷயத்தையும், அவங்களோட கல்ச்சர், அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்களோட வாழ்வியல், அதை காட்டுற மாதிரி தான் வீடியோ இருக்கணும்னு நான் நினைப்பேன். அப்படி தான் என் கண்ணில் பட்ட நிறைய விஷயங்களை உங்களுக்கு இன்றைக்கி நான் வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க என்னோடய ஃப்ரெண்டு, பக்கத்து வீட்டில் இருக்காங்க. என்னோடய பாப்பாவும் அவங்க பாப்பாவும் ஒரே கிளாஸ், ஒரே ஸ்கூலில் படிக்கிறாங்க. அப்படி தான் இவங்க எனக்கு ஃப்ரெண்டானாங்க. இங்கே நிறைய பெண்கள் கைத்தொழிலாக செஞ்சிட்ருக்க வேலையை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இவங்க வந்து சாரீ வச்சுருக்காங்க. சாரியை வந்து கயிறு மாதிரி கட் பண்ணிகிட்ருக்காங்க. வேஸ்ட்டான சாரியை தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து ஒரே கால் ஒரே கலரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறாங்க. க்ரீன்னா க்ரீன்லேயே நிறைய நிறைய கயிறு மாதிரி அப்படி பண்ணிக்கிறாங்க. இவங்க கையை காட்டினாங்க பார்த்தீங்களா, விரல ரொம்ப புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி புண்ணாச்சுன்னா, இது பாருங்கள், இந்த மாதிரி ஷார்ப்பான எட்ஜஸ் பட்டு புண்ணாயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு அவங்க ஒரு ப்ராடக்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ராடக்ட் என்னன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும், அப்போ தான் அந்த ப்ராடக்ட் பண்ண முடியும். ஸோ அது ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, இது மாதிரி டோர் மேட் செய்கிறதுக்காக தான் அவங்க வந்து க்ரீன் கலர் சாரியை வந்து கிழித்து கயிறு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அந்த ஸ்டிக் மாதிரி, அதை வச்சு வந்து நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், ஸ்வெட்டர்லாம் பின்னுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான். பட் ஆனால் இதோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதை வச்சு இந்த மாதிரி அழகழகாக டோர் மேட் செய்கிறாங்க. இதோட விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி டூ ஹண்ட்ரட் வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கக்கிட்ட வாங்கும்போது ஹண்ட்ரடுக்கு அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. பட் அவங்க வாங்கி விற்கும்போது ஒன் ஃபிஃப்டிலேருந்து அதில் என்னென்ன டிசைன் ஒர்க் இருக்குது அதுக்கேற்ற மாதிரியான ரேட் வந்து விற்கிறாங்க. பாருங்கள், அதுக்கு கவுண்டிங் வச்சுருக்காங்க. இத்தனை ரவுண்டு தான் போகணும், அப்போ தான் வந்து அந்த கரெக்டான டிசைன் வரும். ஸோ கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி தான் அவங்க இதை பண்ணுறாங்க அந்த மேட்டை. இதில் டிசைன் கூட கூட அதுக்கேற்ற மாதிரியான ரேட் வந்து நமக்கு கொடுப்பாங்க.
अच्छा है।
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவங்களோட ஒர்க்கை வந்து ஒரு வீடியோவாக எடுக்கிறேன்றது அவங்களுக்கு ஒரு ரெக்கக்னேஷன் மாதிரி இருந்துச்சு.
ये फ्रंट।
சொல்லிகிட்டு இருக்காங்க, எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இதுதான் ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு ஃபினிஷ் பண்ண டோர் மேட் அவங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டிசைன் மாதிரி பண்ணுறாங்க. அந்த டைமில் இங்கே தள்ளுவண்டி கடை வளையல் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை தான் பார்த்துட்டு இருந்தோம் நானும் என் ஃப்ரெண்டும்.
இதுதான் வளையல்.
கிட்னா ஒரு டைம் போலும்
டூ ஃபிஃப்டி.
ம் இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறாரு அந்த வளையல்.
அம்மா வெயிலுக்கு நல்லாவே தெரியும்.
प्लास्टिक वाला प्लास्टिक नहीं है, कांच है।
ஏ ஆ கிட்னா
ये तीस थर्टी।
த்ரீ முப்பது ரூபா.
அழகா இருக்கு.
ஏ பிளாஸ்டிக் மே நை, எல்லாமே கண்ணாடி வளையல் தான்.
कांच
மா
ஏ
कांच कांच।
ம் இது கூட கண்ணாடி வளையலுங்க பாருங்க.
ஆ
நான் நிறைய வளையல் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இந்த பிங்க் ரொம்ப பிடிச்சிருந்தது. என் ஃப்ரெண்ட் வந்து இந்த க்ரீனுன்னு சொல்ல முடியாது, ஸ்கை ப்ளூன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு கலரை சஜஸ்ட் பண்ணாங்க. பட் கடைசியில் நான் அந்த வளையல் தான் வாங்கினேன், பிங்க் கலரு. அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அங்கே வாங்கின வளையல் காட்டியிருந்தேன் இல்லையா, அதை போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
பிங்க்கு.
கரெக்டாக இருக்குது என் கைக்கு. கண்ணாடி வளையல் தான் எல்லாமே. இங்கே எல்லாருமே கண்ணாடி வளையல் தான் போடுறாங்க, பிளாஸ்டிக் வளையல்லாம் கிடையவே கிடையாது. கஞ்சின்னு சொல்கிறாங்க, கஞ்சி இருக்குது அப்படின்றாங்க. கஞ்சினா கண்ணாடின்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். நல்லா இருக்கா சொல்லுங்கள். உடையாது அவ்வளோ சீக்கிரம், ஏன்னா திக்காக இருக்குது வளையல். அப்புறம் வந்து இதில் இருக்க ஸ்டோனும் விழாதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் உடையறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரொம்ப தடியாக இருக்குது, அது ஒத்துக்கலாம். பட் கல் விழுமா என்னன்னு தெரில. இங்கே வேறு கல் வச்சுருக்காங்க, காட்டு கல் வச்சுருக்காங்க பாருங்கள். இது விழாமல் இருக்குமா என்னன்னு தெரில. விழாதுன்னு தான் பார்க்குறேன். நல்லா உள்ளே பதிச்சு வச்சுருக்காங்க, காட்டுறேன். பதிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள் கல். அது ஒட்டலை, உள்ளே அதுலேயே பதிஞ்சிருக்கு. சூடாக இருக்கும் போதே பதிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விழலை, நல்லாயிருக்கு.
பக்கத்து ஊர்ல கூட போ, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இங்க வராத. நான் வாட்டர் பார்க்
எதுக்கு இவ்வளோ புலம்பிட்டு இருக்கு நீ?
நான் வாட்டர் பார்க்கு ஜூன் தான் பிளான் போட்டு வச்சிருக்கேனே.
ஆக்சுவலாக இன்னைக்கு வாட்டர் பார்க் போகலாம் அப்படின்ட்டு தான் யோசிச்சு வச்சுருந்தோம். பட் இன்னைக்கு பெய்கிற மழையை என் பொண்ணு திட்டிகிட்டு இருக்கா, திட்டி தீக்குறா. எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா மழை பெய்யுறது? தெரியும்னு நினைக்கிறேன்.
மூஞ்ச கட்டினாரு.
தெரியுது, ஆ எனக்கும் தெரியுது. அப்படியே போய் ஒரு ரவுண்ட் வரேன். ஐயோ கேமரா நனைஞ்சிடுமா என்னன்னு தெரியலையே. எப்படி இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக நல்ல வெயில் காய வேண்டிய டைமுங்க. இந்த டைமில் மழை பெஞ்சிட்ருக்கு.
இந்த டைம்ல வாட்டர் பார்க்
மின்னல் இடி எல்லாம் இடித்து முடிச்சு இப்போ நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ இடி இடிக்குது. கேட்குதா உங்களுக்கு சத்தம்?
கிட்ட நம்ம அப்படியே நெருப்பு வச்சு கொன்னு.
அப்படியே மழையில் எங்கள் தெரு எப்படி இருக்கு பாருங்க. பசுமாடெல்லாம் அப்படிதான் நின்றுட்டு தான் இருக்கும் இங்கே நிறைய ரோட்டில். எங்கள் பாப்பா விளையாடுறதுக்கு பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டா. இதுதான் எங்கள் வீடு. இங்கே வந்து என்னன்னு பார்த்தா ஆமை வளர்க்குறாங்க பாருங்க.
என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லு.
ஆமை வளர்க்குறாங்க பெட்டா இவங்க வீட்டில். பெட்டுனா பெட்டில் பக்தியோட வளர்க்குறாங்க பாருங்க.
அப்ப நாமளும் ஒண்ணு வளர்க்கலாமா மம்மி?
நாமெல்லாம் அதெல்லாம் வளர்க்கக்கூடாது.
போகும்போது இவங்க கிட்ட वो भी मेरी तरफ एक डर
இந்த பாருங்க, இவ தான் எங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்டு. எவ்வளோ அசால்ட்டாக அதை தூக்கி விளையாடுறா பாருங்க.
तुम उसे नीचे डालो ना, उस तरफ डालो। आंटी आंटी नीचे डालो, नीचे बाबू को बोलो ना, छोटा वाला बाबू एक भी नहीं डाल।
ஆ ஐயோ, அந்த குட்டி பாப்பா வச்சு விளையாடுது, போட்டுற போறான்னு பயமா இருக்கு.
ऐसी बात नीचे डालो,
என் பாப்பா பயந்து ஓடுறா, கீழே வச்சுட்டாங்க. அவனுக்கு பயமே இல்லை, எப்படி விளையாடுறான் பாருங்க அது கூட. என் பாப்பா பயப்படுறா.
खेलेगा उसको।
बहुत गर्मी है ना, पानी में रखो।
बाबू पानी में रख दे। एक तो ऐसे ही मर गया।
हाँ, और एक है वो मर गया।
और था हम लोग। हाँ
ஆ, இன்னொன்று ஒன்று இருந்துச்சு, அது செத்து போச்சுன்னு சொல்கிறான்.
இதை விட குட்டியா पानी में डाले कहीं नहीं।
எங்கள் பெரிய பாப்பா தூங்கிட்டு இருக்கா. நாங்கள் சத்தீஸ்கர் வந்து ஒரு மாதம் கூட ஆகலை, ஃப்ரெண்டு பிடிச்சிட்டா. அதுவும் எவ்வளோ சின்ன ஃப்ரெண்டுன்னு பாருங்கள். அவள் எது சொன்னாலும் அவன் கேட்பான். இப்போ அவள் தூங்கிட்டு இருக்கா, வந்து எழுப்புறான். என்ன சொல்லி எழுப்புறான்னு பாருங்கள். அவன் யாருன்னு உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
வேற வேற हाँ वाला
எங்கே அது இருக்கார் பாருங்க, இவர் தான் அவரு. ஏ கோனே போலோ, கோன் கோன் इसका नाम क्या बोलता है?
का
அக்கா. எப்படி அக்கான்ற கூப்பிடணும்னு சொல்லி வச்சிருக்கா பாருங்க. வந்து ஒரு பத்து நாளாக தான் அவங்க வீட்டுக்கு போக வர அப்படி இருக்கா. அக்கான்னு சொல்லி கொடுத்து வச்சிருக்கா. இவன் என்ன சொன்னாலும் அவன் செய்வான். எங்க பெரிய பாப்பா. அவனோட பேர் என்ன?
अब
ஆ, பாபேஷா.
अब
அவனோட பேர் வந்து பாபேஷ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.